நானும் ஆடு மேய்ச்சிருக்கேன்னா. நீ வாயிலே எல்லாத்தையும் மேய்ச்சிருவ. ஆடு மேய்க்கிறதா உனக்கு பெருசு. ஓகே மக்களே, thank you, thank you so much. Live வந்த எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. நெக்ஸ்ட் வீக்லேருந்து நம்ம வீடியோஸை கன்டினியூ பண்ணுவோம். மக்களே, ஈவினிங் எல்லாரும் என்ன பண்ணுறீங்க? என்ன ஸ்நாக்ஸு கமெண்ட் பண்ணுங்கள். Hi Anna, how are you? I am fine. ஆத்மாவுக்கு மொழி தடையா அண்ணா? கண்டிப்பாக அவங்க வாழ்ந்துட்டு இருக்கும்போது அவங்க பேசுகிற அந்த மொழி வந்து கண்டிப்பாக வந்து அதில் தான் அவங்க பயணிப்பாங்க. அந்த கொஸ்டின் நம்ம கேட்கக்கூடிய விஷயம்லாம் அந்த மொழியில தான் நம்ம கேட்டாகணும், லாங்குவேஜில் தான். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? என்ன பண்ணுறீங்க?
டீ, பிஸ்கெட் அப்புறம் மிளகு முறுக்கு அண்ணா. நீ தின்னு தொலை, திங்கிறதுக்குன்னே பறவை எடுத்தது ஆளு நீ. ஹாய் அண்ணா, கொடைக்கானல் டாக்டர் is. கண்டிப்பாக, கண்டிப்பாக அதை பற்றி பேசுவோம். அவர்களுக்கு வேற மொழி புரியாதா? கொல்லும் சக்தி கிடையாதா? கண்டிப்பாக சக்திலாம் கிடையாது ஆத்மாக்களுக்கு. நம்ம வந்து சினிமா அவர்களுக்கு வேற மொழி புரியாதா? கண்டிப்பாக புரியாது.